பரணதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி. கபிலதேவ நாயனாராலும் பரணதேவ நாயனாராலும் அருளப்பெற்ற இவ் இரு நூல்களும் பா வகையாலும் தொகை வகையாலும் பெயர் வகையாலும் ஒத்துள்ளன. பரணதேவநாயனார் அருளிய அந்தாதியில் ஐந்து, பதினான்கு, நாற்பத்தி இரண்டு ஆகிய பாடல்கள் அடியும் தொடருமாக சிதைவுற்றுள்ளன. கபில பரணர் என இலக்கண நூல்களில் சிறப்பாகக் கூறப்படும் பெருமையுடையவர்கள். கபிலரும் பரணரும் இணைபிரியா நண்பர்கள், சங்கப் புலவர்கள் ஆவார்கள். அவிர்சடை கடவுளின் அடியவராய் திகழ்வதில் ஐயமோ வியப்போ இல்லை. உயிர்க்கு உறுதி பயக்கும் சிவபெருமானை பாடியது அவர்தம் நிலைக்கு ஏற்புடையதே. இந்நூலை ஓதுவார் சிறந்த பயன் எய்துவர் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. பரணதேவநாயனார் அருளிச் செய்த சிவபெருமான் திருவந்தாதி பாடல் ஒன்று. ஒன்றுரைப்பீர் போல பல உரைத்திட்டு ஓயாதே ஒன்றுரைப்பீர் ஆயின் உறுதுணையாம் ஒன்றுரைத்து பேரரவம் பூண்டு பெருந்தலையில் உண்டு உழலும் பேரரவம் பூணும் பிரான். இதன் பொருள், பாம்பை அணிகின்றான், தலையோட்டில் பிச்சையேற்று உண்கின்றான். உலகீர் அவனது பெருமையை அறியாமல் அறிவில்லாதாரால் இகழப்படுகின்ற சிவபெருமானது திருப்பெயரைச் சொல்வீராயின் அவன் நீவிர் விரும்பியதை தப்பாமல் பெரும் வரத்தை அருளுவான். எனவே சோர்வில்லாது திரு ஐந்தெழுத்தை அருளுங்கள் என்கின்றார். இப்பாடலுள் அரவம் என்ற இரண்டில் முன்னது பாம்பு, பின்னது ஆரவாரம்.